ஹலோ விவோஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவே முக்கியமான ஒரு பதிவு தாங்க. அதாவது இலங்கையில அதானி நிறுவன திட்டத்தை முறைகேடாக அனுமதிக்க ஒரு சில முயற்சிகளானது நடைபெற்றுட்டு இருக்கு. அப்படி செய்யக்கூடிய முயற்சியின் மூலமாக என்ன ஆபத்துகளானது ஏற்பட போகுது, அதானியினுடைய திட்டம் தான் என்ன அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இலங்கையில் மன்னார் பகுதியில் அதானியுடைய நிறுவனத்தின் திட்டத்திற்கு முறைகேடாக ஒரு அனுமதியானது தருவதற்காக அந்த நாட்டு அரசு அமைப்புகளை வந்து முயற்சித்துட்டு இருக்காங்க. இது போல ஒரு குற்றச்சாட்டும் வந்து தற்போது எழுந்திருக்குங்க. திட்டத்தினுடைய சுற்றுச்சூழலை தக்க மதிப்பீடுகள் உட்பட்ட ஆய்வுகள் அனைத்துமே அதானி நிறுவனத்திற்கு சாதகமாக நடத்தப்பட்டு அறிக்கையானது கொடுக்கப்பட்டிருப்பதாக புகார்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இலங்கையில் அதானி நிறுவனத்தின் திட்டம் தான் என்ன, ராமர் பாலம் உட்பட பாரம்பரிய வரலாற்று சின்னங்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்துல இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதால் என்னென்ன பாதிப்புகள் வரக்கூடும், மேலும் இந்த திட்டத்திற்கும் அதற்கும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மக்களில் ஒரு பிரிவினரும் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவித்துட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் அவருடைய திட்டமானது இருக்குது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
உலகிலேயே பறவைகள் இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய முக்கிய 8 இடங்களில் தெற்கு ஆசிய மார்க்கத்தினுடைய சொர்க்கமாக விளங்கக்கூடியது தாங்க இலங்கை. பலாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் கடந்து சுமார் 30 நாடுகளில் இடம்பெயர்ந்து ஒரு சில பறவைகள் வந்து இலங்கைக்கு வந்து வருகின்றன. அதாவது ஆண்டுக்கு சுமார் 1.5 கோடி பறவைகள் இலங்கைக்குள்ள பிரவேசிப்பதாக கணக்கீடெல்லாம் செய்யப்பட்டிருக்குங்க. இலங்கைக்குள்ள பறவைகள் பிரவேசிக்கக்கூடிய பிரதான மார்க்கமாக இருக்கக்கூடியது தான் மன்னார். இலங்கையில் தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி அப்படின்னா கூட இந்த மன்னார் பகுதியை தான் சொல்லுவாங்க. இந்த மாவட்டத்தில் கடல் தொழிலாளர்கள் அதிக அளவில் வந்து காணப்படுறாங்க. அதற்கு ஏற்ற விசேஷமான சூழலையும் வந்து இந்த இடம் வந்து பெற்றிருக்குங்க. பூலோக ரீதியிலும் அரசியல் ரீதியிலும் மிகவுமே முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இந்த இடம்தான் பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட இந்த ஒரு இடத்துல நிறுவக்கூடிய காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தினுடைய ஊடாக எழுகின்ற பிரச்சனை என்றும் பறவைகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக அமையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஆனால் இந்த மதிப்பீடுகளை வந்து பொருட்படுத்தாமல் புலம்பெயர் பறவைகள் இலங்கைக்குள்ள வராத காலப்பகுதியில் அரசு நிறுவனங்கள் அறிவியல் பூர்வமற்ற சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கையை வந்து தயாரித்து அதானி கிரீன் எனர்ஜி ஸ்ரீலங்கா நிறுவனத்திற்கு உத்தேச மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி போன்றவற்றுக்கு எல்லாமே வந்து தயாராகி வருவதா பல்வேறு தரப்பினரும் வந்து குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைத்துட்டு இருக்காங்க.
சுமார் சொல்லப்போனால் மன்னாரில் மட்டும் 10 லட்சம் பறவைகள் வந்து தங்கி வசிக்கின்றன. காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கான அனுமதியை வழங்கக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கை மத்திய காற்றாடல் அதிகார சபையினால் வெளிப்படுத்தப்பட்டிருக்குங்க. இந்த அறிக்கைக்காக மக்கள் கருத்து கேட்பு மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரை இடம்பெறுது. இருந்தாலுமே கூட இவ்வாறு எழுகின்ற குற்றச்சாட்டுகளை இலங்கை நிலை பெறுவதற்கு வலு அதிகார சபை மற்றும் சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கையை தயாரித்த நிபுணர் குழு போன்றவை எல்லாமே வந்து நிராகரித்திருக்காங்க. இலங்கைக்கு வருகை தரக்கூடிய புலம்பெயர் பறவைகளில் 10 லட்சம் வரை பறவைகள் அக்டோபர் மாதம் முதல் மார்ச் மாதம் வரையிலான காலப்பகுதியில் மன்னார்லேயே வந்து தங்கிடுமா. எனினும் கூட புலம்பெயரக்கூடிய பறவைகளுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. இது பெரும் தொழில்நுட்ப தவறு என்றும், இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த அறிக்கை தயாரித்தவர்கள் அதிகாலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையிலான பகல் பொழுதுல நடந்து சென்று தயாரித்திருக்காங்க. இது முற்றிலும் தவறு என்றும் ஆயிரக்கணக்கான புலம்பெயர் பறவைகள் இரவு நேரத்தில் பறப்பதாகவும் வந்து தகவல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்க. இப்படி பறந்து வரக்கூடிய பறவை கூட்டத்தில் சில வேளைகளில் 2.5 முதல் 4 லட்சம் வரையிலான பறவைகள் வந்து காணப்படுதாம். அப்படின்னா பகல் பொழுதுல வனப்பகுதிகளில் தங்கியிருந்து இரவு வேளைகளில் பறக்கக்கூடிய பறவைகள் தொடர்புல எவ்வாறு வந்து இதுக்கு வந்து கூற முடியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து விலங்கியல் துறை வந்து அறிவித்திருக்காங்க. பறவைகளுக்கு செல்ல பாதையொன்று அமைக்கப்பட்டுள்ளதாக நகைச்சுவை ஒன்றையும் வந்து கூறப்பட்டிருக்குங்க. அதாவது செல்ல வேண்டும் என்றால் திருப்பு முனைகளில் பெயர் பலகைகள் வந்து இருக்க வேண்டும் என்றும், அதானியினுடைய வரைபடத்தையும் சுற்றாடல் அதிகார சபையின் வரைபடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த பாதைக்கு இடையிலும் காற்றாலைகள் வந்து காணப்படுவதாக சொல்றாங்க. அதானியுடைய பாதையில செல்வதற்கு பறவைகளுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். மேலும் இந்த இடத்துல எப்படியாவது காற்றாலை திட்டத்தை கொண்டு வரும் வகையில தான் இந்த அறிக்கையானது தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பறவைகளினுடைய சொர்க்கமாக காணப்படுகின்ற மன்னார் தீவும் அதனை அண்மித்து இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் விஞ்ஞான ரீதியில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக கருதப்படக்கூடியது ராமர் பாலம் தான். தேசிய பூங்காவாகவும் விடலத்தில் தீவு இயற்கை வனப்பகுதியாகவும் வங்காள புனித பூமியாகவும் சர்வதேச ரீதியில ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக பார்க்கப்படக்கூடியது இந்த இடம்தாங்க. எனினும் கூட ராமர் பாலத்தை தேசிய பூங்கா பட்டியலில் இருந்து நீக்குவதற்கும் விடலத்தை தீவை இயற்கை வனப்பகுதியிலிருந்து விடுவிப்பதற்கும் வன விலங்குகள் பாதுகாப்பு தினக்கலையத்திடம் கோரிக்கையும் வந்து வைக்கப்பட்டிருக்காம். இதற்கான முக்கிய காரணமாகவும் இதனுடைய பின்னணியில இருக்கக்கூடியதும் காற்றாலை திட்டம் தாங்க இந்த மாபெரும் பொருளா வந்து மாறியிருக்கு. அதானியினுடைய திட்டத்தின்படி பார்த்தோன்னா உத்தேச மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 250 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்குங்க. இதோட புதிதாக 52 காற்று விசையாலைகள் வந்து ஸ்தாபிக்கப்பட்டு இருக்குது. தம்பவானி காற்றாலை திட்டத்திற்கு இணையாக மன்னார் தீவுல பெரும்பான்மையான பகுதிகளில் புதிய காற்றாலை விசையாலைகள் வந்து பொருத்த திட்டமிடப்பட்டிருக்குங்க.
ஆண்டொன்றுக்கு 1048 மணித்தியாலங்களுக்கு ஜிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டிருக்கு. இதனோடு ஆண்டொன்றுக்கு 8 லட்சம் டன் கரிமேலா வாயு உமிழ்வை குறைக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இதற்காக ஆண்டொன்றுக்கு 18 பில்லியன் இலங்கை ரூபாய் எரிபொருளுக்காக செலவிடப்படுவதாகவும் கணிக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் நிலை பெறுவதற்கு வலு அதிகார சபையினால் 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையின்படி 1852/2 என இலக்கமிடப்பட்ட அதிசேவிட வர்த்தமானி அறிக்கையின் பிரகாரம் மின் உற்பத்தி அபிவிருத்திய பிரவேசத்திற்குள்ள 202 ஹெக்டேர் நிலப்பரப்புல இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் நிலை பெறுவதற்கு வலு அதிகார சபை இந்த திட்டத்தை திட்டம் முன்மொழிவராக செயற்பட்டு வருதுங்க. இது சட்டவிரோதமானது அப்படின்னு கலாநிதி ஜக் குணவரா தெரிவித்திருக்காரு. இதில் 3 விதமான தவறுகள் காணப்படுவதாகவும் சுற்றுச்சூழல் தாக்கத்தின் மதிப்பீட்டு அறிக்கையை காற்றாடல் அதிகார சபை தயார் செய்து அதற்கேற்ற சரியான இடத்தை தெரிவு செய்ய வேண்டும் என்றும், ஆனால் மாற்று இடத்தை தேர்வு செய்வதனை தவிர்த்து காற்றாடல் அதிகார சபை முதல்ல தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒழுங்குபடுத்துதல் நிறுவனமாக செயற்படுகின்ற அரச நிறுவனம் ஒன்று திட்டத்தினை முன்மொழிவராக செயல்படுகின்ற தலைமையில் சட்ட பின்னணி என்னவென்று தொடர்பில் நாம் இலங்கை நிலை பெறுவதற்கு வலு அதிகார சபையின் தலைவர் பொறியியலாளர் ரஞ்சித் சேபாவலிடம் கேள்வி கேட்டிருக்கோம். இருப்பினும் கூட சட்டத்தின் பின்னணி குறித்து தெளிவூட்டுவதற்கு பதிலாக முதலீட்டாளர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதனை முக்கியமான தொடர்புல இருக்குதா கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த சட்டத்தை எப்படி விளக்குவது அப்படின்ற தொடர்புல யாருக்குமே எதுவும் தெரியல அப்படின்னும், நாங்கள் சட்ட முன்மொழிபவர்களாக விண்ணப்பித்த ஒன்றை முன்வைத்தோம்னும், இந்த திட்டம் எங்களுடைய அதிகாரத்தினால செயற்படுத்துவதற்கு உரியது கிடையாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இதனுடைய முதலீட்டாளர்கள் இதனை செய்வதற்கு 2-3 வருடங்கள் சென்றுவிடும், அப்படின்னா முதலீட்டாளர்கள் வருகை தர மாட்டார்கள் என்றும், முதலீடு செய்ய தயார் என்ற அடிப்படையிலேயே நாம் இதனை செய்கிறோம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் நமக்கு ஏதேனும் செலவினங்கள் ஏற்படும் பட்சத்தில் அதனை நாம் அகற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய காற்றாடல் பாதிப்புகள் குறித்து பேசுகையில் பறவைகள் மற்றும் மிருகங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு குறித்தும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் தேவக் வீரோகன், மூலிகைகளுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்பான கலாநிதி ஹிமோத் சயாத் சிங், நீர்நிலைகளுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறித்து DAJ Ranawal ஆகியோரெல்லாம் ஆராய்ந்திருக்கிறாங்க. இதுபோல ஒவ்வொரு துறைகளை பற்றியும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ஆராய்வதற்கென்று குழுவானது அமைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது உத்தேச காற்றாலை திட்டத்தினுடைய ஒரு விசையாழியை சம்பிப்பதற்காக 27 மீட்டர் விட்டத்தை கொண்ட நிலப்பரப்பானது தேவைப்படும் என்றும், அதனோடு ஒவ்வொரு காற்றாலை விசையாழியை சுழவும் 17 மீட்டர் நீளமான பிரவேச மார்க்கம் தயாரிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அப்படி செய்தோம் அப்படின்னா வீதிகள் நிர்ணயிக்கப்படுவதால் இயற்கை நீர்நிலைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும், மன்னார் பகுதியில் வெள்ளப்பெருக்கு அதிகரிக்கும் நிலைமை ஏற்படக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் முன்னர் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை ஸ்தாபிக்கும் பொழுது பெரிய வெள்ளப்பெருக்கானது ஏற்படும் என அறிந்திருக்கவில்லை. இருப்பினும் கூட வீதிகள் அமைக்கப்பட்டதற்கு பின்னாடி வெள்ளமானது ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய 7 அல்லது 8 இடங்களை மத்திய காற்றாடல் அதிகார சபை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கு. மன்னாரினுடைய பல பகுதிகள் வறட்சியான இடங்களாகவே காணப்படுதுங்க. நீர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மக்கள் குடிநீரை வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். நமக்கு தேவையான விதத்தில் சூழ்நிலையை வந்து மாற்றி அமைக்குவதற்கும் முயற்சித்தால் மன்னாரில் வாழ்கின்ற சுமார் 70,000 பேருக்கு குடிநீர் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான உங்களது கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.